வணக்கம். தங்கம் தொலைக்காட்சி செய்திக்காக வலைதள செய்தியாளர் ஈஸ்வரன். ராணிப்பேட்டை மாவட்டம் வாலாஜாபேட்டை நகரத்தைச் சேர்ந்த திரு பலராமன் அவர்களுடைய மனைவி இறைவனடி சேர்ந்து ஓராண்டுகள் நிறைவு பெற்றன. அந்த இடத்தில் கல்லறைகள் கட்டப்பட்டு இன்று அவருடைய திருக்கரங்களால் சிறப்பு பூஜை செய்யப்பட்டது. திரு பலராம சுவாமிகளே அந்த செய்தியை தற்போது நமது தங்கம் தொலைக்காட்சிக்கு செய்தியை சொல்லியிருக்கின்றார்.
ராணிப்பேட்டை மாவட்டம் ராணிப்பேட்டை RCM கல்லறையில் சென்ற வருடம் 5ஆம் தேதி மரணமடைந்த வாலாஜாபேட்டை லூர்து மேரி அம்மாவினுடைய ஒரு ஆண்டு நிறைவு விழா சிறப்புடன் கல்லறையில் பங்குத்தந்தை அவர்கள் அந்த பங்குத்தந்தை சேர்ந்த அனைத்து மக்கள் சார்பாகவும் மறைந்த ஆத்மாவுக்காக கல்லறை பூஜை செய்யப்பட்டு, திருவிளக்கு ஏற்றப்பட்டு, திருமாலைகள் அணிவிக்கப்பட்டு இந்த நிகழ்ச்சியை சீரும் சிறப்பாக நடத்தி கொடுத்த இந்த கல்லறை காக்கும் காவலர்களுக்கும், கல்லறை கட்டி கொடுத்த கட்டட மேஸ்திரிகளுக்கும், கல்லறையில் சுத்தம் செய்யும் சுகாதார துறை சுகாதார அம்சத்தில் இருக்கக்கூடியவர்களுக்கும் எங்கள் குடும்பத்தின் சார்பாக நன்றியை காணிக்கையாக்கி, மறைந்த ஆத்மா இறைவனோடு சேர்ப்பதற்காக தொடர்ந்து நடைபெற்ற பூஜைகளுக்கும் இந்த இறை பங்கில் அம்மா செய்த பல விதமான நன்மைகள் ராணிப்பேட்டை பங்குக்கும், அதே வாலாஜாபேட்டை பங்குக்கும், அதே போல் சேத்துப்பட்டு பங்குக்கும், அச்சரப்பாக்கம் பங்குக்கும் பல லட்ச ரூபாய்களை தன் நன்கொடையாக கொடுத்து அந்த நல்ல நிலையிலே அவர் ஆத்மா இறைவன் திருவடி அடைந்ததற்காக நன்றியை காணிக்கையாக்கி இன்று ஒரு ஆண்டு நினைவு நாளை சிறப்புடன் கொண்டாடி கொண்ட அனைத்து உள்ளங்களுக்கும் இல்லங்களில் ஒளி விளக்காக இருந்து அருள்பாலிப்பா என்பது ஐயமில்லை.
அந்த தொகுப்பு.
லூர்து மேரி அம்மாவுடைய குடும்பத்தார்களைச் சேர்ந்த இன்னும் ஜான் குடும்பத்தின் சார்பாகவும், பால்ராஜ் குடும்பம் சார்பாகவும், வினோத்குமார் குடும்பம் சார்பாகவும், சகாய மேரிஸ் குடும்பத்தின் சார்பாகவும், அமலச்செல்வி குடும்பம் சார்பாகவும், புஷ்பா குடும்பம் சார்பாகவும், உடன் பிறந்த சகோதரி ராணி குடும்பம் சார்பாகவும், உடன் பிறந்த பாபு குடும்பம் சார்பாகவும், அனைத்து ஏக குடும்பத்தின் சார்பாக நடைபெற்ற கல்லறை பூஜைக்கு நன்றியை காணிக்கையாக்கி அம்மா லூர்து மேரியுடைய அம்மா அனைத்து உள்ளங்களிலும் இல்லங்களிலும் ஒளியாக இருந்து அருள்பாலிப்பார் என்பது ஐயமில்லை. அவர் ஆத்மா சாந்தியை பிரார்த்தனை செய்கிறோம். பிதாவும் சுதனும் பசுமாவும் இருக்கின்ற இறைவன் நம்மளோடு இருக்க பிரார்த்தனை செய்கிறோம்.